திருநெல்வேலியில இந்த கோயில்ல ஊரே சேர்ந்து போட்டி போட்டு நின்னு நெஞ்சில சங்கிலி வச்சு அடிக்கிறதும், மன்னர் முன்னாடி கூட்டம் கூட்டமா சேர்ந்து தீ மிதிக்கிறதும், சாமிக்கு செருப்பு வாங்கி கொடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துறதுன்னு சொல்லிட்டு இந்த கோயிலை பத்தி சொன்னா ஆச்சரியப்படுவீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, டீட்டெயிலா சொல்றேன். திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேல தவழ்ந்து ஓடுற தாமிரபரணி ஆற்றங்கரையில இருக்கிற சொரிமுத்து ஐயனார் கோயில்ல வருஷ வருஷம் நடக்கிற அந்த ஆடி அமாவாசை கொடை விழாக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றது வழக்கமாவே இருக்கு. உலகத்திலேயே ஐயனாருக்குன்னு உருவான முதல் கோயில் இந்த சொரிமுத்து ஐயனார் கோயில் தான். இங்க சங்கிலி பூதத்தார், பட்டவராயன், தளவாய் மாடசாமி, பேச்சியம்மன், சுடலை மாடசாமி மட்டும் இல்லாம இன்னும் நிறைய சாமிகள் இருக்காங்க. இந்த கொடை விழால ஹைலைட்டான சில விஷயங்களை பத்தி சொல்றேன். இங்க சங்கிலி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். தூக்கவே முடியாத சங்கிலியை சாமி ஆடுறவங்க தூக்கி நெஞ்சில மாத்தி மாத்தி அடிப்பாங்க. இந்தியாவோட கடைசி முடிசூடப்பட்ட மன்னரான சிங்கம்பட்டி மகாராஜா வாளேந்தி ராஜா அலங்காரத்துல மேடையில உட்கார்ந்திருக்க, சாமி ஆடுறவங்க மண்டியிட்டு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு மலையாளத்து வளையத்தோட பூக்குழி இறங்குவாங்க பாருங்க. பாக்குறதுக்கே கண் கொள்ளா காட்சியா இருக்கும். இங்க உள்ள பட்டவராய சாமி முன்ன ஒரு காலத்துல முத்துப்பட்டருங்கிற பேர்ல பிராமணரா இருந்ததாவும், தெரு ஓரத்துல செருப்பு தைக்கிற தொழிலாளியோட ரெண்டு மகள்கள் மீது காதல் கொண்டதால தானும் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியா மாறி அவங்களை கல்யாணம் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இதனாலதான் இன்னைக்கும் இவருக்கு செருப்பு வாங்கி கொடுத்து மக்கள் நேர்த்திக்கடன் செலுத்துறாங்க. நம்பி வந்த மக்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கேட்டதெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிற இந்த தெய்வங்களுக்காக தான் திருநெல்வேலி, தென்காசி சுத்தி உள்ள லட்சக்கணக்கான மக்கள் மழை வெயில்னு பார்க்காம இங்க வந்து சாமி கும்பிட்டு போறாங்க. உங்க வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் இந்த கோயிலுக்கு வந்துருங்க, அவ்வளவு அருமையா இருக்கும். இந்த கோயிலை பத்தி தெரியாம இருக்கிற உங்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்ம நெல்லை சந்திப்பு இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிருங்க.